ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டு. நாமாம் இமே ஞாதய ஆதுரம் கஜா குதக கரிண்யக பிரபவந்தி மோச்சித்தும் கிராகேன பாசேன விதாதுராவ்ருதோ அபியகம் ச தம் யாமி பரம்பராயணம். டிரான்ஸ்லேஷன்: என்னுடைய நண்பர்களும் உறவினர்களுமான மற்ற யானைகளால் என்னை இந்த அபாயத்திலிருந்து காப்பாற்ற முடியவில்லை. பின் என் மனைவிகளைப் பற்றி கூற என்ன இருக்கிறது? என் மனைவிகளால் எதுவுமே செய்ய முடியாது. விதிப்பயனால்தான் நான் இந்த முதலையின் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறேன். ஆகவே மகா புருஷர்கள் உட்பட அனைவருக்கும் புகலிடம் அளிப்பவரான முழு முதற் கடவுளிடம் நான் புகலிடம் கொள்வேனாக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலகம் மிகவும் சந்தோஷமான ஒரு இடம் என்று உண்மையாகவே நாம் நினைத்தால் இது நம்முடைய அறியாமையையே சுட்டி காட்டுகிறது. இந்த ஜட உலகம் ஆபத்து நிறைந்தது என்பதே உண்மை அறிவாகும். நம் புத்தியால் இயன்றளவு வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபட்டு நம்மை காப்பாற்றிக் கொள்ள நாம் முயற்சி செய்யலாம். ஆனால் முடிவாக பகவான் கிருஷ்ணர் நம்மை ஆபத்திலிருந்து காப்பாற்றவில்லை என்றால் நம் முயற்சிகள் எல்லாம் பயனற்றவை ஆகிவிடும். ஆகவே பிரகலாத மகாராஜா ஸ்ரீமத் பாகவதம் ஏழாவது ஸ்கந்தம் ஒன்பதாவது அத்தியாயம் பதின பத்தொன்பதாவது பதத்தில் இவ்வாறு கூறுகிறார். பாலஸ்ய நேக சரணம் பித்ரௌ நர்சிம்ஹத் நார்த்தஸ்ய சாகதம் உத்தன்வதி மஜ்ஜதோ நௌ தப்தஸ்ய தத் பிரதிவிதிர்ய இஹாஞ்சஜேஷ்டஸ் தாவத் விபோ தனுப்ருதாம் த்வத் உபேக்ஷிதானாம். மகிழ்ச்சியடைய அல்லது இந்த ஜட உலக ஆபத்துகளை தடுக்க நாம் பற்பல வழிமுறைகளை கண்டுபிடிக்கலாம். ஆனால் நம் முயற்சிகளை பகவான் கிருஷ்ணர் அனுமதிக்கவில்லை என்றால் அவை ஒருபோதும் நம்மை மகிழ்விக்காது.
பரமபுருஷ பகா பகவானிடம் புகலிடம் கொள்ளாமல் மகிழ்ந்திருக்க முயற்சி செய்பவர்கள் அறிவற்றவர்கள் ஆவார்கள். நாமாம் துஷ்கிருதி நோமூடா பிரபத்யந்தே நராத்தமக. அதாவது மனிதர்களில் கடைப்பட்டவர்கள் பகவானின் கண்காணிப்பு இல்லாமலேயே தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்று எண்ணுவதால் அவர்கள் கிருஷ்ண உணர்வை ஏற்க மறுக்கின்றனர். இவர்கள் அறிவில் குறைந்தவர்கள் என்று பகவான் கூறுகிறார். அவர்களுடைய தவறு இதுதான். யானைகளின் அரசனான கஜேந்திரனின் முடிவு மிகச் சரியானதாகும். அத்தகைய அபாயமான ஒரு சூழ்நிலையில் கஜேந்திரன் முழுமுதற் கடவுளின் பாதுகாப்பை தேடியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.